Hi friends, welcome to my channel G K with A K. உதவி பேராசிரியர் பணியிடங்களை போட்டித் தேர்வில் நிரப்ப கோரிக்கை. தமிழகத்தில் உள்ள அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் காலியாகும் உதவி பேராசிரியர் பணியிடங்கள் பெரும்பாலும் நேரடி நியமனம் மூலமாகவே நடைபெறுகின்றன. அந்தந்த கல்லூரிகளில் காலியாகும் பணியிடங்களுக்கு ஏற்ப நேர்முகத் தேர்வு நடத்தப்பட்டு பணியிடங்கள் நிரப்பப்பட்டு வருகின்றன. உதவி பேராசிரியர் பணியிடங்கள் நியமனத்திற்கு ரூபாய் ஐம்பது லட்சத்திற்கும் அதிகமான லஞ்சத் தொகைகள் பெறப்படுவதாக புகார் உள்ளது. எனவே போட்டித் தேர்வுகள் மூலம் உதவி பேராசிரியர் பணியிடங்களை நிரப்ப வேண்டுமென பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இது குறித்து தேர்வர்கள் கூறுகையில், சில பல்கலைக்கழகங்கள் மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் உதவி பேராசிரியர் பணியிட நியமனம் பெரும் மர்மமாகவே உள்ளது. தகுதியானவர்களுக்கு பணிகள் கிடைக்காமல் போகிறது. மாணவர்களுக்கு தகுதியான பேராசிரியர்களும் கிடைக்காமல் போக நேரிடுகிறது. எனவே இதுபோன்ற குளறுபடிகளை தவிர்க்க உதவி பேராசிரியர் பணியிடங்களை போட்டித் தேர்வுகள் மூலம் மட்டுமே நிரப்ப தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்தனர்.
இந்த மாதிரி வந்து அமௌண்ட் வாங்கிட்டு வேலை போடுறது வந்து இன்னுமே தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. நிறையா மேனேஜிங் போர்ட் ஸ்கூல்ஸாக இருக்கட்டும், இல்லை அப்படி இல்லாட்டி காலேஜாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி அமௌண்ட் வாங்கிட்டு ஸ்டாஃப்ஸ் வந்து வேலைக்கு போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க இன்னமுமே.
எக்ஸாம்ஸ் வச்சு தான் வந்து டீச்சர்ஸு இல்லாட்டி லெக்சரர்ஸ் வந்து ரெக்ரூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆசைப்படுறது தான். ஆனால் வந்து எக்ஸாமு இப்போ எல்லா எக்ஸாமும் போஸ்ட்போன் பண்ணிக்கிட்டே தான் போகிறாங்க. அப்போ ஏதோ வந்து அங்கே குளறுபடிகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம். போஸ்டிங்ஸ் நிறையா இருந்தாலுமே அவங்க வந்து என்னமோ ரெக்ரூட் பண்ணுறது வந்து கொஞ்சம் வேக்கன்சி இருக்கிற மாதிரி சொல்லிட்டு தான் வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க. அப்போ மீதி வேக்கன்சி ஃபுல்லாமே இந்த மாதிரி அமௌண்ட் வாங்கிட்டு தான் போடுவாங்க போல் தெரிகிறது. ஃபார் மோர் அப்டேட்ஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.